Inbaraj 90s kids Krishnakumar அப்படிங்கிற யூடியூப் யூசர் நவகிரகம் பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இன்னைக்கான வீடியோல நாம நவகிரகங்கள் பத்தின சுவாரஸ்யமான விஷயத்தை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நவகிரகம் என்றால் இன்று நாம் கண்டறிந்த 9 கோள்களைத்தான் நம் முன்னோர்கள் கூறினார்கள் என்று தவறாக எண்ணிவிடுகிறோம். நம் முன்னோர்கள் வானில் இருந்த பிரகாசமான பொருட்கள் எல்லாவற்றையுமே கிரகம் என்றுதான் அழைத்தனர். நவகிரகம் என்று நாம் அழைத்த விண்வெளி பொருட்கள் என்ன என்பதை பார்க்கலாம். சூரியன், சந்திரன், சந்திரனின் வளர்பிறையான ராகு, சந்திரனின் தேய்பிறையான கேது, செவ்வாய் என்ற மார்ஸ், புதன் என்ற மெர்க்குரி, குரு என்ற ஜூபிட்டர், சுக்கிரன் என்ற வீனஸ், சனி என்ற saturn. இந்த நவகிரகத்தில் நமது பூமி இல்லை. அதேபோல நட்சத்திரமான சூரியன், துணைக்கோளான நிலவு மற்றும் அதன் வளர்பிறை மற்றும் தேய்பிறை நவகிரகத்தின் பட்டியலில் இருப்பதை கவனிக்கவும். இதில் உள்ள எல்லாவற்றையும் நம்மால் வெறும் கண்களாலேயே பார்க்க முடியும். ஒளி மாசு இல்லாத காலகட்டத்தில் நம் முன்னோர்கள் இதனை தெளிவாக கண்டிருப்பர். இன்றும் நம்மால் விண்வெளியில் உள்ள கிரகங்களில் 7 கிரகங்களை பார்க்க முடியும். அவற்றை எப்படி எப்போது பார்ப்பது என்பதை nakedeyesplanet.com என்ற இணையதளத்தில் தெளிவாக பட்டியல் கொடுக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது அவற்றின் நிறங்களை பார்க்கலாம். நவகிரகத்தின் நிறங்களில் சூரியனின் நிறம் சிவப்பு, சந்திரனின் நிறம் வெள்ளை, வளர்பிறையான ராகுவின் நிறம் ஊதா, கேதுவின் நிறம் சிவப்பு, செவ்வாயின் நிறம் கருஞ்சிவப்பு, புதனின் நிறம் பச்சை, குருவின் நிறம் மஞ்சள், சுக்கிரனின் நிறம் வெள்ளை, சனியின் நிறம் கருப்பு. இந்த நிறங்களில் செவ்வாய் கிரகத்தை தவிர மற்ற எந்த கிரகத்திற்கும் அவற்றின் உண்மையான நிறத்தோடு ஒத்துப்போகவில்லை. ஆதலால் அவர்கள் இவற்றிற்கு அறிவியல் ரீதியாக நிறத்தை குறிப்பிடவில்லை என்பது தெளிவாகிறது. ஒருவேளை அவற்றை அவர்கள் பூமியில் இருந்து கண்காணிக்கும் போது அந்த நிறத்தில் அவர்களுக்கு தோற்றமளித்திருக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.